மக்களே, welcome to Telly Talks. என்னது விகா ரீயூனியனா? இந்த பிக்சரை பார்த்தது நிறைய பேருக்கு மைண்டில் வந்து விகா ரீயூனியன் ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. Because நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது. ஏன்னா நம்மளை வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மைண்டில் வந்து ஒரு விஷயத்தை புகுத்தி வச்சிருக்காங்க, இவ்வளோ சீக்கிரம் ரீயூனியன் வராது அப்படின்னு சொல்லி. மேபி அவங்க ரெண்டு பேரோடைய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் காவேரிக்கு போயிட்டு விஜய் அக்செப்ட் பண்ற மாதிரி ஏதாவது வருதா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் வந்து நமக்கு காத்துட்டு இருக்கு. So, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. நம்ம பிரவீன் சாருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை இமிடியேட்டா நம்ம சுவாமி வந்து ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஸ்டோரிஸை ரீஷேர் பண்ணும்போது ஏதாவது ஒரு ஸ்டிக்கரோ எமோஜியோ வந்து ஷேர் பண்ணுவாங்க. இன்னைக்கும் அந்த மாதிரி ஒன்று வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் அதாவது சடனாக பார்த்துட்டு ஏதோ ஷூட் பண்ணுற மாதிரி துப்பாக்கி வச்சிருக்காங்களோ அப்படின்லாம் நினச்சிட்டு அப்புறம் தான் வந்து ஜூம் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. வயலின் வாசிக்கிற மாதிரி ஒரு எமோஜியை வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஸ்டிக்கர் வந்து அங்கே இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வயலின் அந்த சாங், அந்த புன்னகை மன்னன் சாங், இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரீயூனியனா என்னன்னு தெரியல. பட் கையை ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு ஏதோ ஒரு லவ் சீன் வருது. ஸோ பழைய மூவிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் ஒன்று சேரும்போது பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருந்து நிறைய ஏஞ்சல்ஸ்லாம் வந்து வயலின் எடுத்து வாசிப்பாங்க. ஸோ அதுதான் இமீடியட்டாக மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. இமீடியட்டாக சுவாமி வந்து ரீஷேர் பண்ணிட்டாங்க. இன்னும் எல்பி வந்து ஆக்டிவாக இல்லை போல, இன்ஸ்டால இன்னும் ஷேர் பண்ணல. வயலின் சிம்பிளை பார்த்ததுமே சேட்டை பிடிச்ச விஜய் அப்படியே வந்து இன்னும் அதை அப்படியே மெயின்டைன் பண்றாரு அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. வீக்கா ரீயூனியனா இல்லையான்னு தெரியல. பட் ஏதோ ஒரு செலப்ரேஷன் மோட் ஆன் அப்படின்ற மாதிரி மட்டும் அந்த பிக்சரை பார்த்ததுல இருந்து மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வேற ஏதாவது ஒரு பிக்சர், ரெண்டு பேரோட பிக்சரும் சேர்ந்து சூன் வரதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்கு. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.